Ragi மாவு களி தான் செய்ய போகிறோம். ராகி மாவு வந்து க்ளீனாக எடுத்து ஜலிச்சு வச்சுருக்கோம். ஜலிச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ராகி மாவுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி வச்சுருக்கோம். அந்த உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டு நல்லா தண்ணி கொதிச்ச உடனே அந்த மாவு கொட்டி க்ளீனாக நீங்கள் வந்து சில ரைஸ் போட்டு ரைஸ் வந்து வேக வச்சு களி செய்வாங்க. நான் வந்து ரைஸில் எதுவும் போடல, அரிசியில் எதுவும் போட வேக வைக்கல. அப்படியே வந்து மாவு கொட்டி கலக்கி ஒரு களி செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. ஓகேங்களா? தண்ணி கொதிக்க போது மாவு கொட்டிடலாம். கொட்டி நல்லா ஒரு 5 நிமிஷம் இல்லை 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறமா நம்ம களி செஞ்சிடலாம். ஓகேங்களா? உப்பு தண்ணிலாம் தேவையான அளவு கரெக்டாக வச்சுக்கோங்க. இப்போ களி தண்ணி கொதிக்கும் போது இப்போ மாவு கொட்டிடலாம். இப்போ மாவு கொட்டியாச்சு. ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. வெந்ததுக்கப்புறம் நல்லா கொதிக்க ஆரம்பிக்குதுங்களா? நல்லா கொதி நல்லா மாவு வேகணும். நல்லா வெந்ததுக்கப்புறம் மிச்சம் வெளியே காட்டுறோங்க. ஓகே, நல்லா வேகட்டும். ஒரு 10 நிமிஷம் வேகணும். வெந்ததுக்கப்புறம் க்ளீனாக களி கலர் எல்லாம். ஓகேங்களா? இந்த ராகி மாவில் வந்து மருத்துவ குணம் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் அந்த ராகி வந்து கூழ், கஞ்சி, களி அப்படி பல recipe செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா எப்பயுமே உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு இது. அந்த கேழ்வரகு மாவு ராகி மாவு வந்து அடிக்கடி பயன்படுத்தி சாப்பிடுங்க. எல்லோரும் ஆரோக்கியமாக இருக்கலாம். நல்லா வெந்ததுக்கப்புறம் இப்போ களி செஞ்சிடலாம். இப்போ அதான் களி வந்து நல்லா வெந்துகிட்டு இருக்கு. நல்லா வெந்துருச்சுங்க களி. இப்போ எடுத்தோம் மாவு தான் கரெக்டாக வெந்துட்டுருக்கு. இப்போ அதை எடுத்துகிட்டு நல்லா கலரிடலாம் இப்போ. ஓகேங்களா? நல்லா ஒரு மத்தியில் ஒரு கட்டை எடுத்து கலரிட்டு அப்படியே உருண்டை ஊட்டிடலாம். ஓகே, இப்போ களி வந்து இறக்கிட்டோம். இப்போ அந்த கட்டையை வச்சு இந்த மத்துங்க, இது புல் மத்து ஒரே பீஸாக மத்து இருந்து நல்லா வந்து இந்த கட்டிகிட்டே எல்லாம் மாவு இல்லாமல் க்ளீனாக கலக்கலாம். ஓகேங்களா? பாருங்கள், இந்த கட்டிகிட்டே எல்லாம் மாவு இல்லாமல் க்ளீனாக கலக்காச்சு. பாருங்கள், கட்டிட்டுலாம் எதுவும் இல்லை, மாவு க்ளீனாக வந்து கலக்கிட்டோம். இப்போ இதை வந்து அப்படியே வந்து ஒரு இப்போ சைடில் வேறு தட்டு எடுத்து வச்சுட்டு எந்த அளவுக்கு உருண்டை வேணுமோ அந்த அளவுக்கு க்ளீனாக உருண்டை ஊட்டி எடுத்துடலாம். ஓகேங்களா? பாருங்கள், களி வந்து எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தட்டில் எடுத்து போட்டுங்க. எடுத்து போட்டு கையில் தண்ணி தொட்டு சூடாக இருக்கும், கையில் தண்ணி தொட்டுங்க. அப்படியே க்ளீனாக உண்டாக்கிக்கலாம். ஓகே, அப்படியே க்ளீனாக உருண்டை ஊட்டிடலாம். அந்த அளவுக்கு க்ளீனாக உருண்டை ஊட்டி அப்படியே எடுத்து வச்சிடலாம். பரவாயில்ல, எடுத்து வச்சிருந்தால நல்லா சூடு ஆறாமல் இருக்கும். ராகி மாவு களி செஞ்சிட்டோம். அது பார்த்திங்கன்னா வேர்க்கடலை மல்லாட்டை பயிறு சட்னி சூப்பராக வறுத்துட்டு தோல் எடுத்துகிட்டு சும்மா சூப்பரான ஒரு சட்னி செஞ்சிட்டோம். அது களி ஹாட் பாக்ஸில் இருக்குது, மூடி வச்சுக்கலாம், சூடு ஆறாமல் இருக்கும். இந்த களி வந்து மதியானம் செஞ்சுருக்கோம். இப்போது 2 டைம் சாப்பிடுவோம், நைட் சாப்பிடுவோம், அடுத்தது வந்து மதியானம் சாப்பிடுவோம். மிச்சம் இருந்தால் என்ன பண்ணுவோம், அப்படியே தண்ணி ஊற்றி வச்சுட்டு நல்லா ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் தயிர் போட்டு நல்லா க்ளீனாக ஒரு ராகி கூழ் களி கூழ் செஞ்சுட்டா ஃபஸ்ட் கிளாஸாக டேஸ்ட்டில் இருக்குங்க. செம்ம டேஸ்ட் இருக்கும். அதில் அருமையான பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. பாருங்கள், சட்னி நல்லா கட்டியாக செஞ்சுருக்கோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தனியாக தனியாக சேர்த்துக்கலாம். கட்டியாக சேர்த்துக்கலாம். டேஸ்ட் எப்படி தெரியல, அப்படியே சாப்பிட்டு பார்த்துருவோம். ஓகேங்களா? ragi Kali, கேழ்வரகு மாவு களி செஞ்சுருக்கோம். மல்லாட்டை பயிறு சட்னி டிக்கா செஞ்சுருக்கோம் சூப்பராக. இந்த கேழ்வரகு மாவில் ராகி மாவில் அதிகமான மருத்துவ குணம் இருக்குது. கால்சியம் சத்து, உடம்பு தேவையான அத்தனை சத்துக்களும் இந்த மாவில் இருக்குது. அதனால் அடிக்கடி இது வந்து களி, கூழ், கஞ்சி, பல விதமான ஸ்வீட் செஞ்சு சாப்பிடுங்க. எப்பயுமே ஆரோக்கியமாக, எப்பயும் உடம்பு ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு வேறு. அடிக்கடி செய்யுங்க, சாப்பிட்டு சாப்பிட்டு கமெண்ட் எப்படி இருக்குன்னு அவசியம் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓகே வாஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் அழுத்திங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். அப்படியே இந்த வீடியோ வந்து நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே வாஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த ராகி களியில், கேழ்வரகு களியில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் நன்மைகள் இருக்குன்னு ஏற்கனவே ஒரு 2-3 வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ வந்து என்ன சத்துக்கள்லாம் இருக்குது, சாப்பிட்டா இதுக்கெல்லாம் நல்லதுன்ட்டு போட்டிருக்கேன், பார்த்து தெரிஞ்சுங்க. ஓகே, அதாவது நம்ம தண்ணி வந்து இந்த கப்பில் 3 கப்பு மாவு போட்டிருக்கேன், 5 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். 5 கப்பு தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு இருக்குது. நீங்கள் வேணால் இன்னும் கொஞ்சம் ஒரு அரை கப் தண்ணி கம்மியாக சேர்த்திங்கன்னா இன்னும் கட்டியாக இருக்கும். நான் வந்து ஒரு தலை தலை சூப்பராக செஞ்சுருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ நீங்கள் அந்த தண்ணி ஊற்றிக்கலாம். நான் 3 கப்பு மாவுக்கு 5 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த அளவுக்கு வந்திருக்கு. இல்லை ஒன்று 4.5 ஊற்றினாலும் இன்னும் நல்லா கட்டியாக வரும். எதாவது தண்ணி கொஞ்சம் கூட குறைய உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு பார்த்து செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இவ்வளோ செஞ்சு பாருங்கள். ஓகே, சூப்பரான களி, வேர்க்கடலை மல்லாட்டை பயிர் சட்னி, சூப்பர் டேஸ்ட்டில். ஓகே, சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். Okay was.